தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த ஆராதனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆண்டவர் நல்லவர், நமக்கு நல்லதே நடக்கும். இந்த விடியற் காலை மூன்று மணி ஆராதனையிலே குறிப்பா இன்றைக்கு புதன்கிழமை உங்கள் குடும்பத்தை ஒப்பு கொடுங்க. உங்கள் குடும்ப பிரச்சனைகளை எல்லாம் ஒப்பு கொடுங்க. உங்க குடும்ப ஆசீர்வாதம் என்ன வேண்டுமோ, எது நடக்க வேண்டுமோ முழுமையாய் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. புனித சூசையப்பருக்குரிய நாளிலே புனித சூசையப்பர் ஜெபத்திலே குடும்பத்துடைய பாதுகாவலராய் புனித சூசையப்பர் இருப்பதால் அவருடைய ஜெபத்திலே ஆண்டவருடைய வல்லமை நம்மை தாங்கும், நம் குடும்பத்தை ஆசீர்வாதமாய் வாழ வைக்கும். எனவே அன்பர்களே, வாழ்க்கையில எல்லாவற்றையுமே உடனடியாக புரிந்து கொள்ள இயலாது. அது நம்ம வாழ்க்கையா இருக்கலாம், சந்திக்கிற மனிதர்களாக இருக்கலாம், வருகிற துன்பங்கள் பிரச்சனைகளாக இருக்கலாம். உடனடியாக ஒரு தீர்ப்பிட்டு விட கூடாது. இது இப்படிதான் இருக்குமோ என்றெல்லாம் யோசித்து கூட கூடாது என்பதுதான் இன்றைக்கு இறைவன் தருகிற செய்தி. ஏனென்றால் சான்று தருகிறேன் பாருங்க. மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வார்த்தை. இன்றைக்கு நற்செய்தியில திருச்சட்டத்தை அழிக்க அல்ல நிறைவேற்றவே வந்தேன் என்று சொல்கிறார். ஏனென்றால் ஒரு கோட்பாட்டை அவ்வளோ எளிதாக உணர்ந்து விட முடியாது. குறிப்பாய் உதாரணத்துக்கு யூதர்கள் திருச்சட்டத்தை வைத்திருந்தார்கள், கடவுள் தருகிறார், மோயிசன் மூலமாக பெற்றுகிறார்கள். ஆனால் அதனுடைய ஆழத்தை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. அது மேலோட்டமாக கடைபிடிக்கிறார்கள். ஆண்டவர் அதை புரிய வைக்கிறார். இரண்டு வழியில புரிய வைக்கிறார். ஒன்று, நீ எதையெல்லாம் செய்கிறியோ அதை ஆண்டவர் முன்பாக நீ செய்கிறாயா என்று பார்த்துக்கொள். என்ன அர்த்தம்னா, நான் செய்கிற செயல், நாம் செய்கிற செயல் ஆண்டவருக்கு ஏற்றதாக இருக்கணும். இல்லை என்றால் நம்ம தவறு செய்கிறோம். அன்பர்களே, வாழ்க்கையில நீங்க மனிதர்களை தீர்ப்பிடுகிற பொழுது, மனிதர்களை புரிந்து கொள்ள முயற்சிக்கிற பொழுது, கவலைகள் துன்பங்களில எதிர்கொள்கிற பொழுது நாம் செய்ய வேண்டியது ஆண்டவர் பார்வையில் நாம் இருக்கிறோம் என்பதை உணரணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது ஆண்டவருக்கு ஏற்புடையதா, இது அவருடைய சித்தமா என்று யோசித்து இது அவருடைய சித்தமாகத்தான் இருக்கும் என்பதை நீ உயிர்த்துணர்வே ஆனால் இந்த வாழ்க்கை ஆசீர்வாதம் விசாலமாயிரும். அதுதான் நற்செய்தியில் ஆண்டவர் சொல்லுகிறார். உதாரணத்துக்கு ஒருவன் அடிபட்டு இருக்கிறான், ஆலயத்திற்கு பலியிட செல்லுகிறார் மற்றொருவர். ஆனால் யூதர்கள் எப்படி சட்டத்தை புரிந்தார்கள் என்றால், அந்த அடிபட்டவனை விட நாம் பலி செலுத்துவது முக்கியம் என்று அங்கு பலி செலுத்த சொல்கிறார்கள். ஆண்டவர் சொல்வது, அடிபட்டவனுக்கு உதவி செய், அதுவே பலி, அதுவே ஆசீர்வாதம். எனவே பிரியமான உறவுகளை, இன்றைக்கு பாருங்க, சோசியல் மீடியாவெல்லாம் ஒரு கிரிக்கெட் வீரரையோ ஒரு நபரையோ ஏதாவது தவறு செய்து விட்டால் உடனடியாக விமர்சனங்கள். ஆம், அந்த நிகழ்விலே சிலர் தவறு செய்திருக்கலாம், சிலர் தவறு செய்த விதமாய் சித்தரித்திருக்கலாம்.
அவர் தரியா சரியாக புரிந்து கொள்ளாமல் யோசிக்காமல் செய்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் மனிதர்களை இன்றைக்கு சாடுகிறோம் அன்பர்களே. கணவன்கள் மனைவியர்களை சாடுகிறார்கள் அன்பர்களே. மனைவியர்கள் கணவர்களை புரிந்து கொள்ளாமல் அவரிடம் சண்டையிடுகிறார்கள் அன்பர்களே, சந்தேகப்பிடிக்கிறார்கள் அன்பர்களே. அதில் தான் பிரச்சனை தொடங்குகிறது. சமீபத்தில் பாருங்க, சோசியல் மீடியாவில் ஒரு குழந்தை தவறி விடுகிறது, அந்த குழந்தை காப்பாற்றப்படுகிறது, எல்லாரும் அந்த பெண்மணியை திட்டுகிறார்கள். அந்த பெண்மணிக்கு நடந்த சோகத்தை நாம் அறிவோம். திட்டிய அத்தனை பேரால் அந்த இழந்த அந்த தாயாரை திரும்பி பெற்று தர முடியுமா? யாராவது வேண்டுமென்றே செய்வார்களா? எனவே தவறுகள் எல்லாம் மீடியால வருகிற பொழுது நம்ம வீட்டில் கூட தப் பிள்ளைங்க செய்யற தவறுகளை ஒன்று இரண்டை பார்த்து விட்டு இந்த பையன் இப்படிதான் தீர்ப்பிட்டுறாதீங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிற பசங்க ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் செய்கிற பொழுது அவன் அப்படிதான் என்று தீர்ப்பிடாதீர்கள் நண்பர்களே. அதுதான் ஆண்டவர் சொல்கிறார், யூதர்கள் அந்த சட்டத்தை புரிந்து கொள்ளல, மேலோட்டமாக இருந்தார்கள். எனவே தன் உயிரை கொடுத்து இப்படிதான் மீட்பு, இப்படிதான் வாழணும் என்று கற்றுத்தந்தவர் இறைவன். இன்றைக்கு ஆண்டவர் அதை சொல்றார், பொறுமையாயிரு, காத்திரு, ஆண்டவரே வெளிப்பாடு தாங்க என்று கேள், அவர் வெளிப்படுத்துவார். ஆண்டவருக்கு சித்தமா என்று யோசித்து பார், அப்பொழுது செய்யுங்க, ஆசீர்வாதமா இருக்கும். எனவே ரொம்ப அதிகமா மனைவிமார்களை சந்தேகப்படாதீங்க, ரொம்ப அதிகமா கணவன்மார்களை சந்தேகப்படாதீங்க. உங்கள் பிள்ளைகள் மீது நீங்க நம்பிக்கை வைங்க. இந்த குடும்பத்திற்காக ஜெபிக்கிற இந்த ஆராதனையில புதன்கிழமையில உங்கள் பிள்ளைகள் மீது உங்க நம்பிக்கையை வைங்க. இந்த உலகம் ஆயிரம் சொல்லலாம், அவர்கள் உங்கள் பிள்ளைகள். நீங்க நம்பலன்னா வேற யார் அவர்களை நம்புவார்கள்? எனவே நம்பிக்கை வையுங்கள் பிள்ளைகளை, பொறுமையாக இருங்கள் பிள்ளைகளை, மேலோட்டமாக புரிந்து கொள்ளாதீர்கள். அதை தான் இன்றைக்கு நற்செய்தியிலே ஆண்டவர் சொல்கிறார். அன்றைக்கு அவர்களை திருத்தினார், இன்றைக்கு இந்த ஆராதனை நம்மை சீர்தூக்கி பார்க்க, நம்மை சிந்திக்க வைக்க, நம் சிந்தனையை மாற்ற ஆண்டவர் இன்றைய குடும்பத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார். சுவிப்போமாக. வல்லவரே நன்றி. ஒவ்வொரு குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. ஆண்டவரே நீங்கள் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே உமது வல்லமை இந்த பிள்ளைகள் காணும்படியாய், குறிப்பாக எந்தெந்த குடும்பங்களெல்லாம் பிரச்சனைகளோ, எந்தெந்த குடும்பங்கள்லாம் கருத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார்களோ அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும் சாட்சியமாக வாழட்டும். வல்லமையான இறைவன் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். நீங்களும் உங்கள் வீட்டாரும் சாட்சியமாய் இருப்பீர்கள். எனவே பொறுமையாய் இருங்கள், சிந்தித்து சிந்தித்து செயல்படுங்கள். ஆண்டவருடைய ஞானத்தை ஆண்டவரிடம் கேளுங்கள், அவர் வெளிப்பாடு தருவார். இந்த வாழ்க்கை சாலமாய் ஆசீர்வாதமாய் இருக்கும். ஆமென். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்துல உடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Fr Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.